என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் புகலிடம். மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர், மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர். அவர்கள் வைகறையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் புகலிடம். எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்துணை காலம் இந்த நிலை? உம்மூழியருக்கு இரக்கம் காட்டும். காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளியும். அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம். எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் எம்மீது தங்குவதாக.
நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும். ஆம், நாங்கள் செய்பவற்றில் வெற்றியருளும். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் புகலிடம்.
இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த வணக்கங்களை வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். DhinamOruThirupadal என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நற்செய்தி பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் தொண்ணூறு. இந்த திருப்பாடலினுடைய தலைப்பாக அல்லது இந்த திருப்பாடலினுடைய சிந்திப்பதிலே தலைப்புச் செய்தியாக நாம் வாசிக்க கேட்பது, என் தலைவரே தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். அன்புக்குரியவர்களே, நம்மை படைத்த பராமரிக்கிற நம்முடைய கடவுள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னார், நம் ஒவ்வொருவர் மீதும் அளவு கடந்த அதே சமயத்திலே நூறு சதவீதம் நம்மை அன்பு செய்கின்ற இறைவனாக இருக்கிறார். தொடக்க நூலிலே நாம் வாசிக்கின்றோம், கடவுள் இந்த உலகை வார்த்தையால் படைக்கின்றார். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய உயிருள்ள உயிரற்ற பொருட்களை படைக்கின்ற இறைவன் தன்னுடைய வார்த்தையாலே அவைகள் எல்லாவற்றையும் உருவாக்குகின்றார், படைக்கின்றார். ஆனால் மனிதனை படைக்கின்ற பொழுது மட்டும் கடவுள் இறங்கி வந்து மண்ணை பிசைந்து அதிலே மனித உருவை உண்டாக்கி அவனுடைய நாசிகளிலே தன்னுடைய உயிர் மூச்சை ஊத மனிதன் உருவாகின்றான், மனிதன் உயிர் பெறுகின்றான். ஆக இப்படிப்பட்ட தான் மிகவும் அன்பு செய்து நேசித்து உருவாக்கிய அந்த மனிதனை பார்த்த பொழுது கடவுள் மிக நல்லது என்று சொல்லுகின்றார். ஆக கடவுளுடைய பார்வையிலே நாம் அனைவரும் நல்லவர்கள். ஆக கடவுளுடைய திட்டம் என்னவென்று சொன்னால், அல்லது கடவுளுடைய விருப்பம் என்னவென்று சொன்னால், நல்லவர்களாக அவருடைய குணத்தை கொண்டவர்களாக நாம் இந்த உலகிலே மண்ணுலகிலே வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய அழைப்பாக இருக்கிறது.
எனவேதான் இந்த மண்ணுலக வாழ்வு என்பது நமக்கு நிரந்தரமானது அல்ல, நிலையற்றது என்று இன்றைய திருப்பாடல் அந்த வாசகம் வரிகள் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே நாம் அனைவரும் நம்முடைய வாழ்வும் நிலையற்றது, கடவுள் ஒருவரே நிலையானவர். ஆகவே நிலையற்றவர்களாகிய நாம் நிலையுள்ள என்றுமே வாழக்கூடிய அந்த கடவுளுடைய வார்த்தைகளை நாம் செவிகளில் மட்டுமல்ல உள்ளத்திலே தாங்கி அதை செயல்களிலே வெளிப்படுத்த வேண்டுமென இன்றைய இந்த பகிர்வின் வழியாக இந்த ஆசிரியர், திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார். கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே நாம் வாசிக்கிறோம். ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று வரையுள்ள இறைவார்த்தைகளிலே ஆவிக்குரிய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும், நிலையான அந்த கடவுளை நிலையற்ற நாம் பற்றி கொள்ளுகின்ற பொழுது அந்த வாழ்வு ஆவிக்குரிய வாழ்வு. அந்த வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பரிவு, நன்னயம், தன்னடக்கம் இவைகளை கொண்டதாக பிரதிபலிக்கின்ற வாழ்வாக இருக்கும் என்று அந்த கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே பவுலடியார் தன்னுடைய இறை அனுபவமாக சொல்லுகின்றார். ஆக நாம் நல்லவர்களாக வாழ்வது என்பது ஆவிக்குரிய வாழ்வு வாழ்வது. நம்முடைய இந்த மண்ணுலக வாழ்வு எப்பொழுது முடியும் என்பது நமக்கு தெரியாது. இரவிலே உறங்கச் செல்லுகிறோம், காலையில் நாம் துயில் எழுவோமா இல்லையா என்பது நம்முடைய கரங்களில் அல்ல, நம்முடைய விருப்பத்தில் அல்ல, மாறாக கடவுளுடைய கரத்தில், கடவுளுடைய விருப்பத்தின் பேரில் அமைந்திருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் காலையிலே துயில் எழுகின்றோம் என்று சொன்னால் அது கடவுள் நம்முடைய ஆயுளிலே இன்னும் ஒரு நாளை சேர்த்து கூட்டி கொடுத்திருக்கின்றார். ஆகவே நாம் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதைத்தான் இன்றைய அந்த தலைப்பு நமக்கு சொல்லுகிறது, தலைமுறைதோறும் என்று சொல்லுகின்றது. ஆகவே இறைவன் நமக்கு கொடுத்த அந்த நாளை நாம் அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப நல்லவர்களாக நாம் வாழ வேண்டும். கடந்த காலத்தை பற்றி நாம் கவலைப்படாமல் வருகின்ற காலத்தை பற்றி, எதிர்காலத்தை பற்றி நாம் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் கொள்ளாமல் மாறாக நிகழ்காலத்திலே நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் இந்த திருப்பாடல் ஆசிரியர் வழியாக நம்மோடு பேசுகின்றார். அன்புக்குரியவர்களே, பல சமயங்களில் நம்முடைய வாழ்வு என்பது ஒரு நாள் முடிவை சந்திக்கும் என்பதை மறந்தவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆகவே இந்த உலகத்திலே பிறக்கின்ற ஒவ்வொருவரும் ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும். ஆனால் அந்த பிறப்பும் இறப்பும் எப்பொழுது இருக்கும் என்பது மனிதர்களுடைய கரங்களில் அல்ல, விருப்பத்தில் அல்ல, மாறாக கடவுளுடைய விருப்பத்தின் பேரில் அமைந்திருக்கின்றது. ஆகவே இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த உறவுகள் என்பது, இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த நாள் என்பது கடவுளுடைய ஆசீர்வாதமாய் பார்க்க வேண்டும். இதை இழந்தோம் என்று சொன்னால் மீண்டுமாக நாம் திரும்ப பெறப்போவதில்லை.
பல சமயங்களில் ஏதாவது நாம் இரங்கல் செய்தியை கேட்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல செல்லுகின்ற பொழுது அந்த மனிதர்களை பற்றி, இறந்த மனிதர்களை பற்றி பெருமையாக பேசுகிறோம். ஆனால் அதே அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது அவர்களுடைய அருமையை தெரியாதவர்களாக, அவர்களுடைய நற்செயல்களை பாராட்ட மனமில்லாதவர்களாகவும் இருக்கின்றோம். ஆகவே இதுதான் முரண்பாடு என்பது. ஆகவே கடவுள் நமக்கு சொல்லுவது என்னவென்று சொன்னால், இன்று இந்த வாழ்வு நாளை இருக்குமா என்பது நமக்கு தெரியாது. மாறாக இருக்கின்ற இந்த வாழ்வை நாம் நல்ல முறையிலே வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மன்றாடுவோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்களை நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பான வானக தந்தை இறைவா, உம்முடைய ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பான கரத்திலே இதோ இந்த நற்செய்தி பகிர்வை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உம்முடைய கரங்களால் அவர்களை உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை நீர் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. உடலிலும் உள்ளத்திலும் நல்வாழ்வை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த மண்ணுலக வாழ்வு என்பது, இந்த மனித வாழ்வு என்பது எங்களுடைய வாழ்வில் நாங்கள் ஒரே ஒரு முறைதான் பெற்றிருக்கிறோம். மீண்டுமாக இதை நாங்கள் பெறுவோமா இல்லையா என்பது நீர் மட்டுமே அறிந்தவராக இருக்கிறீர். ஆகவே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த மண்ணுலக வாழ்வை, நிலையில்லாத இந்த வாழ்வை நிலையான உம்மை நாங்கள் பற்றி கொண்டு மன நிறைவோடு மன மகிழ்வோடு வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த எமக்கு வரங்கள் தாரும் இறைவா. ஆமேன்.